இருந்தேன். என்னோட ரசிக்கப்பட்ட நாள்லேருந்து நான் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஜெபம் பண்ணுறதுல ஓடி ஓடி போய் என்னோட ஸ்கூல் டைமில் இருந்தாலும் சரி, என்னோட வேலை டைமில் இருந்தாலும் சரி, எந்த டைம்லலாம் எனக்கு சமயம் கிடைக்குதோ அதில் 10 நிமிஷம் ஆனாலும் 5 நிமிஷம் ஆனாலும் ஓடி எவிடையிலும் உட்கார் போயிருந்து ஒரு குட்டி ஜெபம் பண்ணிட்டு ஓடி வந்துடுவோம். திருப்பி அதே படிக்கணும்ல. டெஸ்க் இப்போ ஸ்கூலில் இருந்துச்சா டெஸ்க்குள்ள அடியில் தலையை போட்டுட்டு ஒரு குட்டி ஜெபம் பண்ணிவிட்டு அப்படி முடிச்சிடுவோம். அது காலையில் பண்ணுவோம், சிலப்போ மதியானம், சிலப்போ சாயங்காலம், சிலப்போ நைட்டு. இந்த மாதிரி ஒரு இது இருந்ததுனால நான் மதுரைக்கு வந்த வருஷம் நான் இங்கே இருந்ததுனால பிள்ளை கிட்டுன டைம் ஒரு 5 நிமிஷம் இருந்தாலும் ஒரு டக்குன்னு ஒரு கட்டில் இடமோ ஒரு கிச்சனில் இடமோ எங்கேயோ போய் இப்படி ஏசப்பா அப்படி இப்படி சொல்லிட்டு ஓடிட்டு வந்து ஓடி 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 வந்துடுவேன். இது என்ன பழக்கமாக இருந்துச்சு. ஒரு நாளைக்கு நான் இப்படி வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு போய் பெட்டில் போய் உட்காந்துருந்துட்டு வேலை பாதி முடிச்சுட்டு பாதி கிட்டுட்டு ஓடி போய் சும்மா ஒரு ஜெபம் பண்ணேன். எதுக்காகன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஓடி போய் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிவிட்டு அப்படி ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணியிருக்கோம். அது அப்படியே எப்படி மயங்கிட்டேன் நான். அந்த தூக்கத்தை ஒரு மாதிரி தூக்கம் போல் வந்துச்சு போல். அதை தூங்கிட்டு என்னோட முக்காடு அப்படி கீழே போயிடுச்சு. இப்படி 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 உட்காத்துல உட்காந்துட்டே இப்படி தூங்கினா அப்போ திரும்பவும் அவரை முன்னாடி வந்து நின்றுந்தாங்க. அவ்வளோ அழகாக சிரிச்சுக்கிட்டே வந்திருந்தாங்க. அவர் ஒரு முக்காடு போட்டிருந்தாங்க. அப்போ அந்த முக்காடு கொண்டு வந்து டக்குன்னு என் தலையில் மேலே போட்டு விட்டாங்க. அப்போ ஒரு போர்வை வந்து தலைக்கு வீணா என்னமோ விழுந்த மாதிரி இருக்குமல்ல. டக்குன்னு கண்டுபிடிச்சி பார்த்தா என்னடா தலையில் கூட விழுந்தது, தப்பி தப்பி பார்த்தா ஒன்றுமே தெரியலை. அப்போ தான் ஐயோ இப்போ தேவன் எவ்வளோ நல்லவராக இருக்காங்க, நம்ம கூட எப்பொழுதுமே இருக்காங்க, நம்ம என்ன செய்கிறோன்னு பார்க்குறாங்க, நாங்கள் எப்படி இருக்கிறோன்னு தெரிகிறாங்க. இவ்வளோ நல்ல ஒரு தெய்வத்தினை அறிவதற்கு தேவன் இந்த பூமியில் நல்ல ஒரு தருணத்தை கொடுத்திருந்ததுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் பார்த்தது என்னன்னு வச்சா யோபு 1:10 ஒரு வசனம்.
நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையா?
போதும் போதும். வேலி. இந்த வசனம் நாங்கள் பைபிள் வாசிக்கிறோம். உண்மையில அது இருக்கா இல்லைன்னு ஒரு நாளைக்கு யாரும் சிந்திச்சிருக்காங்களா? இந்த வசனத்தை இப்படி சொல்லியிருக்காங்களே, உண்மையில வேலி இருக்கா? இருக்கு. யோபு சொல்கிறாங்களே, அப்போ யோபு மட்டும் தான் சொல்லணும். நமக்கு இருக்கா வேலி? பார்த்துருக்கீங்களா? அப்போ எனக்கு ஒரு கேள்வியாச்சு. ஆமாம், அப்போ யோபுன தேவன் வேலியடைச்சு பாதுகாத்த, அப்போ நம்மளும் உண்மையிலே வேலியடைச்சு பாதுகாக்கிறாங்களா? நீ அதே போல் நான் திருப்பி ஒரு நாளைக்கு ப்ரேயர் பண்ணிட்டு படுத்திருந்தோம். படுத்திருந்த உடனே ஒரு பெரிய வீட்டுக்குள்ளே நாங்கள் 4 பேர் உட்காந்துருக்கோம். 4 பேர் உட்காந்துருந்தா வெளியில் வந்து வெளியில் சும்மா வந்து எட்டி பார்த்தா ஒரு வேலியை பார்த்தேன். அந்த வேலி இரும்பு வேலியோ கம்பி என்ன வேலியோ எனக்கு தெரியாது. ஒரு வேலி எப்படி கோடு கோடாக போட்டுருந்துச்சு. அந்த வேலி கீழே நான் பார்த்தேன். அதில் எண்டு பார்த்தா அதுவும் அதே போல் தான். அது எங்கே அந்த லாஸ்ட் எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியலை. அது ஆகாசத்துக்கு முட்டை அதுக்கப்புறம் இருக்கும் எனக்கு தெரியலை.
இப்படி எழுந்திரிச்சு பார்த்தா அந்த எண்டு எனக்கு லாஸ்ட் எண்டு தெரியவே இல்லை. நான் அப்படி பார்த்துக்கிட்டே நின்னேன். அந்த வீட்டுக்கு அந்த வேலிக்கு அப்புறத்து நிறைய குட்டி குட்டி பிசாசுகளாக அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க, அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டே இருக்காங்க. எப்படா இந்த வேலிக்குள்ளே நுழையலாம், அதுதான் அவருடைய எண்ணமே. அதை பார்த்தாலே தெரியும், எப்படா இந்த வேலி குருட்டு ஒரு இடம் கிடச்சா ஓடி நுழைஞ்சிடா அந்த நோக்கத்தோட. அப்போ இப்படி பார்த்துக்கிட்டே இருந்த உடனே என்ன செஞ்சேன், இது என்ன சப்பா இந்த வேலிக்கு நிறைய பிசாசுகளாக இருக்காங்க. அப்போ தேவனோட சத்தத்தை நிறைய சத்தத்தை கேட்டிருக்கேன். நிறைய காரியம் நான் மறந்து போய் எழுதி வைக்கல, சில காரியங்களை தான் எழுதி வச்சிருக்கேன். அப்போ தேவனோட ஒரு பயங்கரமான இடி முழக்க சத்தம், இடியை பார்த்தா நமக்கு பயமாக இருக்கும். പക്ഷേ தேவன் பேசுன அந்த இடி முழக்கத்தில் பயம் இருக்காது, ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷம் இருக்கும் அந்த இடி முழக்கத்துக்குள்ளே. அது உணர்வு பயங்கர ஹிருதயத்தில் ரொம்ப அதிகமான சந்தோஷம். அப்போ அந்த சத்தம் என் கூட பேசுகிறாங்க, மகளே நீ இந்த வேலியை உடைக்கிறதும் உடைக்காமல் வைக்கிறதும் உன்னோட பொறுப்பு தானே. இப்போ ஏன் உட்காந்து யோசிச்சேன், ஏன் ஏசப்பா இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ நான் தான் இந்த வேலியை உடைக்கிறாங்களோ என்று சொல்லி அப்படின்னு உட்காந்து கொஞ்ச நேரம் யோசித்தேன். அப்போ திருப்பி தெய்வம் என் கூட பேசுனாங்க, ஆமாம் உன்னோட கோவத்தினால நான் ரொம்ப கோவப்படுவேன், டக்கு டக்குன்னு கோவப்பட்டுருவேன். பிரவீன்ஜி எனக்கு ரொம்ப அமைதியாக கொஞ்ச நாள் கழிச்சிட்டு தான் யோசிச்சு தான் பேசுவேன். நான் அப்படி கிடையாது, டப்புக்குன்னு உடச்சி விட்டுருவேன், எல்லாமே உடச்சி விட்டு அப்புறம் பெரிய பிரச்சனையாகி இப்போ சண்டையாகி அப்போ அது விட்டு நான் அந்த கோவத்தை விட்டு நான் திருப்பி என்னோட பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு சிலப்போ 2 வாரம் ஆகும், சிலப்போ 3 வாரம் ஆகும். பேச மாட்டாங்க, யாரோடையும் பேச மாட்டேன், என் வேலை மட்டும் செஞ்சுட்டு அமைதியாக உட்காந்துருப்பேன். பிரிஞ்சு வழி வழியே வந்து பேசுவாங்க, என்ன சார் இப்படி சரி அப்படி சொன்னா ஒரு ரிப்ளை இருக்காது. அது கோவம் முடிகிறதுக்கு 2 வாரம் 3 வாரம் அப்படி போய்கிட்டே இருக்கும் அந்த வாழ்க்கை. அப்போ தேவன் என் கூட சொன்னாங்க, இந்த வேலி நீ தான் காப்பாற்றணும். நீ ஒவ்வொரு தடவை கோவப்படும் போதும் இந்த வேலி உடையும், அந்த குட்டி பிசாசுகள் உள்ளே வந்துடுவாங்க. அது திருப்பி திருப்பி அந்த பிரச்சனைகள் உண்டாக்கிடும். அப்போ எங்கேருந்து பிரச்சனை வருது, அதை எப்படி நீ கண்ட்ரோல் பண்ணணும் தேவன் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ அவ்வளோ வருஷங்களுக்கு சேஷம் இப்போ பிரவீன்ஜி கேட்கும், எப்படி இப்போ அந்த இப்படி மாறிட்டே இருந்து கேட்கும். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ தேவன் நம்மோடு இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். அடுத்தது தூதனை பார்க்க முடியுமா? தூதனை பார்க்கலாம். தூதனை பார்த்துருக்காங்க, மரியா பார்த்துருக்காங்க, தூதனை பார்த்துருக்காங்க, ஆபிரகாம் பார்த்துருக்காங்க. அப்போ நிறைய பேர் பார்த்துருக்காங்க. என்னப்பா அவரெல்லாம் தூதனை பார்த்துருக்காங்க, அப்போ நான் தூதனை பார்த்தது இல்லையே, அப்போ எனக்கு தெரியும், இப்போ பார்க்கணுமே தூதனை. காலையில் 5 மணிக்கெல்லாம் பிரவீன்ஜி ஜெபம் பண்ண அன்றைக்கும் அந்த பழக்கம் எனக்கு இல்லை. நான் உள்ள உண்மையை சொல்லிடுறேன்ல, எங்கள் வீஜியை காணாவே, ஐயோ வீஜியை தினம் களியாக்குறது என்னப்பா சொல்லுவாங்க, களியாக்குறது கேள்வி பண்ணும். ஏக்கா நீ எல்லாம் சொல்கிறது சரிதாக்கா, 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஜெபம் பண்ணுக்கா சொல்லி வந்தேன். நீ எப்போ எங்கே சீக்கிரமாக படுக்க போனாலும் 1 மணி ஆகி போயிடும்.
அப்புறம் படுத்து கொஞ்சம் அது தூக்கம் வர்றதுக்கே ஒரு 2-3 மணி ஆகி போகிறாளா, கரெக்டாக 5 மணிக்கு தான் நல்லா தூக்கம் வரும். அப்பா நல்லா சூப்பராக தூங்கிட்டு அப்புறம் 6 மணிக்கு 6:30க்கு எழுந்து சமையல் ஆரம்பிப்போம். அப்போ ஐயோ ஒரு நாளைக்கு காலையில் 5 மணிக்கு பிரவீன் எழுந்திரிச்சு போய் கதவை வெளியே போயிட்டு கதவை அடைச்சிடுவாங்க. வெளியே இந்த லைட்டுட்டு நான் திட்டுவோன்னு சொல்லிட்டு வெளிச்சம் வந்து எனக்கு பிடிக்காது, அதனால கதவை அடைச்சிட்டு வெளியே போகும். இப்படி பிரவீன் எந்திரிச்சோடனே எனக்கு நான் கண்ணு முழிச்சு இப்படி பார்க்குறேன், அப்படியே பயங்கர ஒரு ஒரு ஒயிட் கலர் ரெக்கை மட்டும் பிரவீன் ஒரு சைடில் நிற்கிது. அந்த கூடவே போகிறாங்க, இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு போகிறாங்க. அந்த இது அது இது ஒரு ஃபெதர் இருக்குது, ஒரு குட்டியோட்டு ஃபெதர் மட்டும் இப்படி கீழே விழுந்துச்சோம். அந்த இறகு ஃபெதர் தானே, சிறகு அந்த ஃபெதர் தானே, அந்த சிறகு ஒரு மட்டும் கீழே விழுந்துச்சோம். அந்த வெண்மையும் பயங்கரமான ஒரு வெண்மை, நமக்கு கண்ணுக்கு என்ன இந்த மாதிரி இங்கே உலகத்திற்கிற வெண்மையில அது ஒரு பயங்கர வெண்மையாக இருந்துச்சு. அப்படி பார்க்குறதுக்கு தேவன் எனக்கு உதவி செஞ்சார். அடுத்த ஒரு வசனம் வாசிங்க. நம்மளாலே ஆவிக்குள்ளாகுന്ന ஒரு அனுபவத்தை போக முடியும். நம்ம உயிர் ஜீவன் நம்ம இப்போ இருக்கிற நிலைமையில் இருந்துட்டு நமக்கு ஆவிக்குள்ளான ஒரு நிலைமைக்கு போக முடியும். எசேக்கியேல் 3:12.
அப்பொழுது ஆவி என்னை உயர எடுத்துக்கொண்டது.
அப்பொழுது ஆவி என்னை உயர எடுத்துக் கொண்டது.
போதும் போதும். அப்பொழுது ஆவி என்ன உயர எடுத்துக்கொண்டது. அப்போ நான் உயிரோட தான் இருக்குது, என்னோட ஆவி தான் உயிரை போயிருக்காங்க. அப்போ நான் தேவனோட கேட்டேன், தேவனே அது எப்படி தேவனே அந்த நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்ம ஆவி மட்டும் வெளியில் வந்து போக முடியும்? அந்த ஒரு அனுபவத்தை எனக்கும் தாங்கப்பா ஏசப்பா சொன்னேன். ஒரு நாளைக்கு இது போல படுத்திருக்கேன். எப்படி இந்த தரிசனங்களை அதிகமாக எப்போ பார்ப்போம்னு வச்சா, அதிக நேரம் நான் பைபிள் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் விடாமல் ப்ரே ஒரு இடத்துல உட்காந்துட்டு பைபிள் படிச்சுட்டே இருப்பேன். அந்த பைபிள் நான் புக்கு புக்காக முடிக்கணும். அதாவது உங்களை மாதிரி நான் படிக்கிறது எனக்கு தெரியாது, உங்களுக்கு நல்ல பைபிள் ஞானம் எல்லாம் இருக்குது அந்த மாதிரியும் எனக்கு தெரியாது. அதில் ஒரு புக்கு ஆரம்பித்தா அது முடிக்கணும். அந்த ஒரு இது ஒரு வேற என்ன சொல்ல ஒரு வைராக்கியம் அந்த இது. அதனால் அந்த இடம் விட்டு எந்திரிக்க மாட்டேன். அது 3 மணிக்கூர் ஆயிருந்தும் சரி தான், 4 மணிக்கூர் ஆயிருந்தும் சரி, என்னோட வேலை முடிச்சோன்னா டக்குன்னு போய் வெளியில் உட்காந்துருப்பேன். அப்போ ஒரு நாளைக்கு இப்படி உயிரோடு இருக்கும்போது ஆவிக்குரிய வாழ்க்கை ஆவிக்குள்ளாக முடியலையா சப்பா, அந்த ஒரு அனுபவம் எனக்கு வேணுமே அப்படி நான் கொஞ்ச நேரம் ஜெபம் பைபிள் படித்து வேலை முடிச்சுட்டு இவரெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. டக்குன்னு போய் கொஞ்சம் படுத்திருந்தேன். இவர் போய் ஸ்கூலுக்கு போனால் எல்லா வேலையும் சமையல் வேலை முடிஞ்சிடும். அப்புறம் வீடு க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி வேலை தான் பாக்கி இருக்கும், துணி துவைக்கிறது அந்த மாதிரி. அப்போ இவர் போய உடனே சரி இவர் எல்லோரும் போயிட்டாங்களே கொஞ்சம் நேரம் ஆகிட்டு தான் பாஸ் திருப்பி வருவாங்க, அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டாக படுப்பேன். இப்போ படுத்திருந்த உடனே நான் இப்படி படுத்திருக்கேன், என்ன மாதிரியும் ஒரு ஆள் வந்து என் பக்கத்தில் நிற்கிறாங்க. நான் கண்ணு முழிச்சு பார்க்குறேன், இன்னும் நான் தூங்கிட்டு தானே இருக்கேன், நான் எப்படி இங்கே வந்து நிற்கிறேன், எப்படி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது என்ன கொண்டு போனது ஜெருசலேம் அந்த இடத்துல கொண்டு போனாங்க. ஒரு பெரிய மலை மேலே கொண்டு போனாங்க. அந்த மலையில் கொண்டு போய் என் கூட ஒரு ஆள் கூட இருக்காங்க, ஒரு ஆள் இருக்கா என்னோட பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. என்னை கொண்டு போய் அந்த மலை மேலே இருந்து நீ கீழே பாருன்னு சொல்கிறாங்க. நான் கீழே பார்த்தா அப்போ கீழே பார்த்தா இந்த யூதர் மாதிரி ஒரு மாதிரி தொப்பியெல்லாம் வச்சு ஒரு நைட்டி மாதிரியெல்லாம் போட்டு அங்கி மாதிரியெல்லாம் போட்டு நடக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் இப்படி நடந்து போய்கிட்டே இருக்கு. நிறைய பேர் நடந்து போய்கிட்டே, இது யூதர்கள் தானே, நம்ம டிவியெல்லாம் பார்த்துட்டு போய் இவங்க ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்குது, இப்படி யூதர்கள் தானே சொல்லி இப்படி பார்த்துட்டு இருக்கணும். ஆமாம், அப்போ கொஞ்சம் நிறைய பேர் போய்கிட்டு இருக்கா. டக்காது அதில் கொஞ்சம் பேர் மட்டும் காணாத போயிடுச்சு. கொஞ்சம் காணாத போயிட்டேன். நான் கேட்குறேன், என்ன ஏசப்பா கொஞ்சம் பேர் காணா இல்லை, கொஞ்சம் பேர் தான் நடக்கிறாங்க. அப்போ இது மாதிரி தான் என்னோட வருகை இருக்கும். நிறைய பேர் இந்த பூமியில் இருப்பாங்க, പക്ഷേ கொஞ்சம் பேர், கொஞ்சம் தெரிஞ்செடுக்க கொஞ்சம் கொஞ்சம் பேர் மட்டும்தான் மேலே எடுத்துக்கொள்ளப்படுவார் தேவனுடைய வருகைகள். அப்படி ஒரு அனுபவத்தை தேவன் எனக்கு கொடுத்தார். அதுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அடுத்தது.